அப்படின்னா. மதீனாவாசிகள் எல்லாரும் சேர்ந்தாங்க. ஆளுக்கு கையில கல் எடுத்தாங்க, சில பேர் துணி எடுத்தாங்க, சில பேர் செருப்பு எடுத்தாங்க. அந்த மனிதரை எவ்வளவு அடிக்கணுமோ அடிச்சாங்க. ரசூலுல்லாஹ் நிப்பாட்ட சொல்ற வரைக்கும். அடிச்சு முடிச்சதுக்கு பின்னாடி ரத்தம் வழியுது. அந்த ரத்தம் வழிகின்ற பொழுது அந்த சபையில ஒருத்தர் சொன்னாரு, இவனா ஒரு மனுஷ ஜென்மம், இவனா ஒரு மனுஷ பிறவி, இப்படி அடி வாங்குறானே குடிச்சிட்டு குடிகார பையன் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துல ஒருவர் அடிக்கும் போது சொல்லிக்கிட்டே அடிச்சார். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோட் பண்ணி கேட்டாங்க, இது தவறு, இந்த சொல் தவறு, இதுவரைக்கும் நடந்தது நியாயம், அவன் குடித்தான், ஹராம் செய்தான், அவனை தண்டிக்கிறோம், அது நியாயம். ஆனால் தண்டிக்கின்ற பொழுது அவனை கண்டிக்கும் விதமாக தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவது மார்க்கத்தில் ஆகமானது அல்ல. அப்படி நீங்கள் சொல்வது அவர் சிந்திய அந்த ஒரு துளி ரத்தத்திற்கு நீங்கள் ஆண்டு முழுக்க வாழ்நாள் முழுக்க நீங்கள் தௌபா செய்தாலும் அதற்கு ஈடே ஆகாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன இந்த வார்த்தை தவறு, எனவே திருத்திக் கொள்ளுங்கள். நம்மள நிறைய பேர் இருக்கிறாங்களா இல்லையா? பஞ்சாயத்துக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா தொழுகைக்கு போறோம் அப்படி எட்டி பார்ப்பாங்க. புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்து ஜமாத்துல போயிட்டு இருக்கோம், அப்பா நாம தப்பிச்சோம், நாம நல்லா வாழ்றோம் அப்படி நினைக்கிறது தவறு. நாங்க ரசூல்லா உன்ட்ட அந்த தவறு இருக்கா, அல்லாஹ் உன்னை அந்த சமூகத்துல கொண்டா நிப்பாட்டலையா, அப்ப நீ உன் தவறை திருத்திக்கோ. தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிக்கின்ற பொழுது யாரையும் தடித்த வார்த்தைகளால் உன் நாவால் பேசிவிடாதே, அப்படி நீ பேசுவதும் தவறு. இந்த பக்கம் ஹராம் செஞ்சவங்களையும் ரசூல்லா திருத்துறாங்க, அந்த பக்கம் தண்டனை கொடுக்கின்ற பொழுது தவறான தடித்த வார்த்தைகள் பேசும் சஹாபாக்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்தினார்கள். மட்டுமல்ல, திருந்திக் கொள்ளுங்கள் என்ற உபதேசமும் செய்தார்கள். அதே உபதேசம் தான் இன்னைக்கும் பெருமானார் செய்கிறார்கள். தவறுகள் நடப்பது சகஜம்தான், இயற்கை தான். அதிலே வாழ்ந்து அதிலே மடிந்து அதிலே மண்ணோடு மண்ணாக போயிடக்கூடாது. கொஞ்சமாவது வாழ்ற வாழ்க்கையில புண்ணியம் இருக்கணும் அல்லவா? அன்பார்ந்தவர்களே, உத்தம சத்திய போதர்கள் யாருன்னு சொன்னால் சஹாபாக்கள் தான். சஹாபாக்களை போன்று சத்தியவான்கள் உலகத்துல யாருமே கிடையாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவிலே ஒரு முறை நடந்து வருகிறார்கள். மதீனாவை சுற்றி அன்றைக்கு யூதர்கள் எல்லாம் அதிகமானவர்களாக இருந்தார்கள்.